கொஞ்சம் ட்ரெஸ் இருக்கு, உனக்காக வாங்கினதுதான்.
ம்.
நான் பரதம் சமாதிக்கு போயிருந்தேன். என்னால தாங்கவே முடியல. கொஞ்ச நாளுக்கு எங்கேயாச்சும் போலான்னு நினைக்கிறேன். நீயும் வரியா கூட?
இல்ல, நான் எங்கேயும் வரல.
நான் கிளம்புறேன்.
ம். இது உங்களோட வீடா?
இல்ல, இது என்னோட ஃப்ரெண்டோட வீடு. வா.
ம்.
ம். ஏய், என்ன
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
என்ன அப்படி என்ன சீரியஸான விஷயம்?
சீரியஸான விஷயம்.
ம்,
ம். எனக்கு திரும்ப அங்க போக பிடிக்கல. என்னால முடியல.
என்னாச்சு? நம்ம எங்கேயாவது போலாம். ஆனா இப்ப இல்ல, கொஞ்சம் டைம் ஆகும். எங்க போனாலும் நம்ம லீகலா போயாகணும். அதுக்கு டிவோர்ஸ் வாங்கணும்.
அதுக்கு நீ எப்போ?
இங்க பார், நானும் கொஞ்சம் பிஸியா இருக்கேன். ஒர்க்கெல்லாம் முடிச்சிடுறேன். இந்த நேரத்துல அதை பத்தி பேசி மூட அப்செட் பண்ணாத. வா, பெட்ரூம்க்கு போலாம்.
வேண்டாம், இதெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம். நான் தான் சொல்றேன்ல, வேண்டாம்.
என்னாச்சு? ஹே ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ.
விடு.
ஹேமா, ஏன் இப்படி பண்ற? நான் தான் சொல்றேன்ல. ஹேமா வா.
நீ எங்க போயிருந்த?
நான் கோயிலுக்கு.
நான் போல. உன்னை தனியா விட்டுட்டு போக எனக்கு மனசு வரல.
நாம இனி ஒன்னா வாழ வேண்டாம், பிரிஞ்சிடலாம். எனக்கு லீகல் டிவோர்ஸ் வேணும்.
கொஞ்சம் சாப்பாடு போடு.
மியூச்சுவல் டிவோர்ஸ் கொடுத்தா சீக்கிரமா கிடைச்சிரும்.
நாளை காலைல ரெடியா இரு, வக்கீல் கிட்ட போலாம். ரெடி ஆயிட்டியா? போலாம். ரேஷ்மா வக்கீல் இருக்காங்களா மேடம்?
ம். பாப்பாச்சன் சொன்ன கேஸ் தானே? அனி உட்காருங்க.
ம்.
உங்க பேரு?
ஹீமா.
லவ் மேரேஜ் தானே பண்ணீங்க?
ஆமா,
டிவோர்ஸ் யாருக்காக?
என்னோடதுதான்.
ரீசன்?
இவர் ஒரு ரவுடி. கல்யாணம் பண்ணிக்கும் போது எனக்கு இது தெரியாது.
ஹேமா, நீங்க கொஞ்சம் யோசிச்சு சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுக்கு மேல யோசிக்க ஒண்ணும் இல்ல.
அவ இஷ்டம் போல நடக்கட்டும் மேடம்.
சரி, உங்க ரெண்டு பேரோட அட்ரஸ் ப்ரூஃபும் டீட்டெயில்ஸும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. பேப்பர்ஸ் எல்லாம் சரியா இருந்தா ரெண்டு பேரும் சைன் பண்ணணும்.
ம்,
ஃபைவ் டேஸ் கழிச்சு வாங்க.
ஓகே.
அது என்னோட ஹஸ்பண்ட் ஜிதேஷ்.
போலாமா?
ம்.
கேட்ட மாதிரி நாளைக்கே அந்த அட்ரஸ் ப்ரூஃப் எடுத்துட்டு வக்கீல பார்க்க போனோம். நீ அஞ்சு நாள் வரைக்கும் காத்திருக்க தேவையில்ல. நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு சார். உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் இங்கே இருக்கேன்.
என்ன விஷயம்
உங்களுக்கு என்ன வச்ச எந்த தேவையும் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா உங்களை போட சொல்லி எனக்கு ஒரு கொட்டேஷன் வந்திருக்கு.
என்னன்னு சொல்லு.
ம்
உள்ள போய் பேசலாமா?
நானும் அவளும் ஒன்றா தான் ஸ்கூல்ல படித்தோம். கொஞ்ச நாள் முன்னாடி மறுபடியும் அவளை பார்த்தேன்.
அதானே இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, இந்த ப்ரீ ஸ்கூல்ல படிச்ச பொண்ணுங்களை வரைக்கும் கண்டுபிடிக்கிறது. அப்ப நீங்க செம்மையா என்ஜாய் பண்ணிருப்பீங்களே இல்ல?
உனக்கு ஒரு சான்ஸ் இப்படி கிடைச்சா நீ என்ன பண்ணுவ?
மாட்டிக்க மாட்டீங்களா நீங்க?
இன்னும் ரெண்டு மூணு நாள்ல அவளுங்க ஆரம்பிச்சிடுவாளுங்க. முதல்ல ரகசியமா தாலி கட்ட சொல்லுவாளுங்க, அப்புறம் சமூகத்துக்கு தெரிஞ்ச மாதிரி வாழணும்னு சொல்லுவாளுங்க.
போக சொல்ல அப்படி இல்ல சார், உங்க வைஃபும் மாமனாரும் எல்லாம் பெரிய ஆளுங்கல்ல சார். அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சா ஒன்னும் பிரச்சனை இல்லையா?
இந்த புத்திசாலிங்களை முட்டாளாக்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அந்த கொட்டேஷன் கொடுத்தது அவளோட புருஷன்.
போய் தற்கொலை பண்ணிக்க சொல்ல அந்த முட்டாளோட.
எனக்கு நல்லா செய்ய தெரிஞ்ச ஒரே வேலை ஒருத்தனை கொல்றது தாண்டா.
ப்ளீஸ் என்ன எதுவும் பண்ணிடாத, என்ன வேணாலும் செய்யற.
என்ன செய்வ நீ? என்ன பண்ணுவ? என்னடா பண்ணுவ சொல்றா? எனக்கு நீ அவ தேவையில்ல. டிவோர்ஸுக்கு போகும்போது வக்கீல் ஆதாரம் கேட்பாங்க, வந்து சொல்லுவியா நீனு?
சொல்றேன், நான் வரேன், எங்க வேணும்னாலும் வந்து சொல்றேன்.
போதும், அது போதும் எனக்கு. என் வக்கீல உனக்கு நல்லாவே தெரியும், அட்வொகேட் ரேஷ்மா. இப்போவே போலாம், வாடா.
அது ப்ளீஸ், அவ என்னோட மனைவிதான், என் குடும்பத்தை கெடுத்துறாத ப்ளீஸ்.
ஏண்டா உனக்கு குடும்பமான முக்கியம்?
வரேன், வரேன்.
அப்போ நாங்கெல்லாம் முட்டாளாடா? நீ அவளை கூட்டு சுத்தின இடத்துக்கெல்லாம் நம்ம போவேணாமா? வாடா. நீ இங்க வச்சுதான்டா எல்லாத்தையும் ஆரம்பிச்ச, அப்ப நம்ம இங்கே வச்சு எல்லாத்தையும் முடிச்சிட்டா?
வா வாடா. வாடா, இதுக்காக தானே நீ காத்துக்கிட்டு இருந்த. இப்ப என்ன ஆச்சு? என்னடா
நான் உன்னை உண்மையை நேசிக்கல. உன் கூட சேட் பண்ணது, பேசினது எல்லாமே உன்னோட உடம்புக்காக மட்டும்தான்.
என்னடா?
ஹே ரேஷ்மா, என்ன ட்ராப் பண்ணிட்டாங்க. நான் உன்கிட்ட தான் சொல்லியிருக்கேன்ல, ஒரு கொலைகாரனா போலீஸ் கிட்ட காமிச்சு கொடுத்தேன்னு. அந்த ரவுடியோட பொண்டாட்டி தான். இது எல்லாமே ட்ராப் தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி என்னை மாட்டி விட்டாங்க. சத்தியமா சொல்றேன், நீ வா, நம்ம போலாம். ரேஷ்மா.